வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியை உலுக்கிய ஒன்பது வயது சிறுமி கொலை வழக்கில் சிறையில் உள்ள இரண்டு குற்றவாளிகளிடம் குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதன் எதிரொலியாக puducherry துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மதுபோதையில் வாலிபர் ஒருவர் சட்டப்பேரவை அருகே உள்ள டீ கடை முன்பு கண் பார்வையற்ற நபரிடம் பணம் பறிக்க முயன்ற பொழுது தட்டி கேட்ட டீ கடைக்காரரை கத்தியால் குத்தியதால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் வேலை செய்த வீட்டில் ஐந்து சவரன் தங்க நகையை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியை உலுக்கிய ஒன்பது வயது சிறுமி கொலை வழக்கில் சிறையில் உள்ள இரண்டு குற்றவாளிகளிடம் குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி மார்ச் இரண்டாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டார். புதுச்சேரியை உலுக்கிய சிறுமி கொலை தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியை சார்ந்த முதியவர் விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரை கைது செய்தனர். இந்த வழக்கில் puducherry போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த மூன்றாம் தேதி எண்பத்து மூன்று சாட்சிகள் வாக்குமூலத்துடன் ஆவணங்களுடன் அறுநூறு பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்த வழக்கின் குற்றவாளிகளான விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் இருவரிடமும் குற்றப்பத்திரிகை நகலை நீதிமன்ற ஊழியர்கள் நேற்று முன்தினம் வழங்கினர். இதனையடுத்து இவ்வழக்கின் விசாரணை வருகின்ற ஐந்து அல்லது ஆறாம் தேதிகளில் puducherry போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதன் எதிரொலியாக puducherry துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தெற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக இன்று வலுப்பெற்றது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை காலை மத்திய கிழக்கு வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலைக்குள் தீவிர புயலாக வலுவடையும். இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கோப்புப்பாரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதை ஒட்டிய மேற்கு வங்க கடற்கரையில் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதன் எதிரொலியாக puducherry துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மதுபோதையில் வாலிபர் ஒருவர் சட்டப்பேரவை அருகே உள்ள டீ கடை முன்பு கண் பார்வையற்ற நபரிடம் பணம் பறிக்க முயன்ற பொழுது தட்டி கேட்ட டீ கடைக்காரரை கத்தியால் குத்தியதால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. கேரள மாநிலத்தை சார்ந்தவர் பிரபாகரன். இவர் கடந்த நாற்பது ஆண்டுகளாக puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் தங்கி சட்டப்பேரவை அருகே டீ கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் காலை பதினோரு மணியளவில் மது போதையில் கடைக்கு வந்த வாலிபர் ஒருவர் அங்கு அமர்ந்திருந்த கண் பார்வையற்ற நபரின் சட்டை பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுக்க முயன்றுள்ளார். இதனை பார்த்த கடை உரிமையாளர் பிரபாகரன் அந்த வாலிபரை தட்டி கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் வாக்குவாதம் முற்றவே ஒரு கட்டத்தில் ஆத்திரம் அடைந்த அந்த வாலிபர் தன் கையில் வைத்திருந்த சிறிய கத்தியை கொண்டு பிரபாகரன் கழுத்தை அறுத்துள்ளார். பின்னர் அங்கு ரகளையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த பெரிய கடை காவலர்கள் ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை பிடிக்க முயன்ற பொழுது அவர் போதையில் தரையில் புரண்டு காவல்துறையினருடன் செல்ல மறுத்தார். பின்னர் காவல்துறையினர் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்து ஆட்டோவில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அந்த வாலிபரிடம் நடத்திய விசாரணையில் அவர் பெயர் குரு என்று puducherry நகர பகுதிகளில் உள்ள பிளாட்பாரங்களில் தங்கி தினமும் மது அருந்திக் கொண்டு சுற்றி வருவதும் தெரிய வந்தது. இதனையடுத்து பிரபாகரன் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வேலை செய்த வீட்டில் ஐந்து சவரன் தங்க நகையை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். puducherry லட்சுமி நகர் மூன்றாவது தெருவில் வசிப்பவர் முத்துக்குமார். இவர் தனது வீட்டில் வைத்திருந்த ஐந்து சவரன் நகையை காணவில்லை என்று நேற்று கோரிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் inspector Balamurugan, sub inspector Ramesh தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் முத்துக்குமார் வீட்டில் பணிபுரிந்த காரைக்காலை சார்ந்த கமலேஷ் திருடியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கமலேஷை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து நகையை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் வாக்கு எண்ணிக்கைக்கு நான்கு உதவி தேர்தல் அதிகாரிகள் நியமித்து தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஏழு கட்டமாக நடக்கிறது. puducherry, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் முதல் கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் நான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்காக புதுச்சேரியில் தேர்தல் அதிகாரி குலோத்துங்கனுக்கு உதவியாக சுற்றுலாத்துறை இயக்குனர், உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குனர், தகவல் தொழில்நுட்ப இயக்குனர், காரைக்கால் கோவில் செயல் அலுவலர் என நான்கு உதவி தேர்தல் அதிகாரிகளை நியமித்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சாலையில் குப்பை கொட்டிய முப்பத்தி ஏழு கடைகளுக்கு உழவர்கரை நகராட்சி அபராதம் விதித்துள்ளது. புதுவையில் சாலையில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்றும் குப்பை சேகரிப்பாளர்கள் மற்றும் குப்பை தொட்டியில் மட்டுமே போட வேண்டும் என்றும் உள்ளாட்சித்துறை அறிவுறுத்தியிருந்தது. இதனை மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அரசின் இந்த எச்சரிக்கையை வர்த்தக நிறுவனங்கள் மதிப்பதாக தெரியவில்லை. இந்நிலையில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் தலைமையில் அதிகாரி குழுவினர் உழவர்கரை நகராட்சி பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது எச்சரிக்கையை மீறி சாலையில் குப்பை கொட்டிய முப்பத்தி ஏழு கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. அவர்களிடமிருந்து ரூபாய் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது வசூலிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள், இறைச்சி கடைகளில் ஆய்வு செய்து அங்குருவாகும் குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். puducherry மாநிலத்தை சார்ந்த ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருந்த மானியத் தொகை விரைவில் வழங்கப்படும் என்று ஹஜ் கமிட்டி நிர்வாகிகளிடம் முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். puducherry மாநிலத்தில் இந்த ஆண்டு புனித ஹஜ் பயணம் செல்பவர்களுக்கு வழியனுப்பும் நிகழ்ச்சி மற்றும் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி puducherry மாநில அரசு ஹஜ் கமிட்டியின் தலைவர் இஸ்மாயில் தலைமையில் puducherry வக்ப் வாரியத்துறை அருகே உள்ள மீரா பள்ளியில் நடைபெற்றது. ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்து காரைக்கால் மெயுதீன் பள்ளி ஜாமிஹாத் மஸ்ஜித் தலைமை தாங்கி இமாம் ரியாஸ் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில ஹஜ் கமிட்டியின் செயலாளர் சுல்தான் அப்துல் காதர், உறுப்பினர்கள் ஜெயபர், நிஜார் அகமது, சலாவுதீன், காரைக்கால் வக்ப் நிர்வாக சபை செயலர் செல்லப்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஹஜ் கமிட்டி நிர்வாகிகள் சட்டப்பேரவை அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து puducherry மாநிலத்திலிருந்து அரசு சார்பில் தேர்வாகி செல்லும் ஹஜ் பயணிகளுக்கு அரசு சார்பில் வழங்கி வந்த மானியம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டது.
இந்த ஆண்டு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இவர்களின் கோரிக்கை ஏற்று தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பின்பு புதுச்சேரி மாநிலத்திலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் செல்லும் பயணிகளுக்கு அரசு மானியம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் உறுதியளித்தார். ஆதிதிராவிட மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் ஆதிதிராவிட மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை முழுமையான கல்வி கட்டணத்தை புதுவை அரசே செலுத்திவிடுகிறது. அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் ஆதிதிராவிட மாணவர்களுக்கு இந்த கட்டணத் தொகை அரசின் மூலமாக வழங்கப்படுகிறது. கல்வி கட்டணத்தை சில நேரங்களில் அரசு காலதாமதமாக செலுத்தும் சூழல் ஏற்படும் பொழுது தனியார் நிர்வாகங்கள் கல்வி கட்டணத்தை கட்ட மாணவர்களிடம் வலியுறுத்துவதாக தொடர் புகார்களும் எழுந்து வருகின்றன. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை ஏற்கனவே கல்வி நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளது. இதனிடையே பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆலோசனை கூட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உட்பட அதிகாரிகள் பலரும் கலந்து கொள்கின்றனர். கேடு விளைவிக்கும் திருக்காஞ்சி நித்யா பேக்கேஜ் தொழிற்சாலையை மூட வேண்டும், இல்லையேல் நிறுவன தலைவர் ஆர் எல் வி அனுமதியுடன் போராட்டம் நடத்துவோம். ஆர் எல் வி பேரவை மாநில பொதுச் செயலாளர் மாஸ்கோ அறிக்கை. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு திருக்காஞ்சி ரோட்டில் நித்யா பேக்கேஜ் லிமிடெட் கம்பெனி உள்ளது. இந்த கம்பெனியிலிருந்து வெளியேற்றக்கூடிய நச்சு புகை மற்றும் நச்சு கழிவுகள் சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு கேடு விளைவிப்பதாக உள்ளது. கம்பெனியை சுற்றி இருபது கிராமங்களுக்கு மேல் உள்ளது. இந்த கிராமங்களில் வசிக்கும் மக்கள் கம்பெனியிலிருந்து வெளிவரக்கூடிய நச்சு புகையினாலும் நச்சு கழிவுகளினாலும் சுகாதார சீர்கேட்டால் அவதிப்படுகின்றனர். இதனால் நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல், டிபி, ஆஸ்துமா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பகல் முழுக்க கூலி வேலை செய்துவிட்டு நிம்மதியாக தூங்க வீட்டிற்கு வந்தால் இந்த தொழிற்சாலையின் நச்சு புகையினால் மூச்சு திணறல் ஏற்படுகிறது. இந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய பேர் உயிரிழந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொழிற்சாலையிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் க்ளூனி சிபிஎஸ்இ பள்ளியும் செயல்படுகிறது. இதனால் பள்ளி மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த தொழிற்சாலையை அகற்றக் கோரி சுற்றியுள்ள கிராம மக்கள் பலமுறை கூறியும் அரசு கண்டு கொள்ளவில்லை. ஒரு சில அரசியல்வாதிகளின் ஒத்துழைப்போடு இந்த கம்பெனி செயல்படுவதாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. கம்பெனி ஆரம்பிக்கும் பொழுது மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் கொடுத்த தகவல்களும் அனுமதி பெற்ற பிறகு தற்போதைய நிலை பற்றி உயர்நிலை அதிகாரி தலைமையில் குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். மக்களுக்கு உண்மை நிலையை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். தொழிற்சாலையின் தற்போதைய நிலைக்குதான் அரசு அனுமதி வழங்கியிருப்பின் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் இயங்கும் தொழிற்சாலைக்கு எப்படி அனுமதி கொடுத்தார்கள்? அந்த அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருபது கிராமங்களின் மக்கள் நலன் கருதி நித்யா பேக்கேஜ் தொழிற்சாலையின் அனுமதியை ரத்து செய்து தொழிற்சாலையை மூடுவதற்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறேன். இல்லையேல் ஆர்எல்வி பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்களின் அனுமதி பெற்று மக்களின் சீர்கேட்டை குலைக்கும் நித்யா பேக்கேஜ் தொழிற்சாலையை உடனடியாக மூட வலியுறுத்தி ரோட்டில் இறங்கி போராட்டம் நடத்துவோம் என்றும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஆர்எல்வி பேரவை மாநில பொதுச் செயலாளர் மாஸ்கோ தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தெப்பல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர பிரம்மாண்டமான தேர் திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திருக்காமேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் குளத்தில் அமைக்கப்பட்ட தெப்பலில் அமர்ந்து காட்சியளித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்து அறநிலைத்துறை ஆணையர் சக்திவேல், எம்பி செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர் சிவா, சாரம் துளுவ வேளாளர் மரபினர் வெற்றிலை மடம் வில்லியனூர் புதுச்சேரி தனி அதிகாரி மாணிக்கவேல், ஆலய நிர்வாக அதிகாரி திருக்காமேஸ்வரர் ரவி, தனசேகர், கணபதி, முருகன் மற்றும் துளுவ வேளாளர் மரபினர், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் தெப்பல் உற்சவத்தை கண்டு களிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள மணக்குள வித்யா விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கல்லூரி நிர்வாகிகள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதகடிப்பட்டில் உள்ள மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள மணக்குள வித்யா விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று காலை யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. தொடர்ந்து மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், குழும உறுப்பினர்கள் மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குனர் வெங்கடாச்சலபதி, மயிலம் சிவஞான பாலய சுவாமிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவை கோவில் ஸ்தபதி அறிவழகன், அர்ச்சகர் கிருஷ்ணமூர்த்தி, சிவாச்சாரியார் ஈஸ்வர சிவம் ஆகியோர் நடத்தி வைத்தனர். மதகடிப்பட்டு, களித்தீர்த்தால் குப்பம் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பல்வேறு பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் தேர்வு கட்டுப்பாட்டாளர், கல்லூரி அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாரதனை நடைபெற்றது. puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், மஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகர்நாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். ஏம்பலம் திரௌபதியம்மன் ஆலயத்தில் கோட்டை வளைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் ஏம்பலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணன் பஞ்சபாண்டவர் திரௌபதியம்மன் ஆலயத்தில் கோட்டை வளைத்தல் என்னும் பதினெட்டாம் நாள் பாரத போர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் பீமன் வென்று பாஞ்சாலி கூந்தல் முடிந்தாள் என்ற வரலாற்று நிகழ்வு அரங்கேறியது. முன்னதாக பகாசுரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம், அரவான் கடபலி ஆகியன நடைபெற்றன. நேற்று கோட்டை வளைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று பின்னர் தீமிதி திருவிழாவும் மறுநாள் மஞ்சள் நீராட்டு விழாவும் அதனைத் தொடர்ந்து தருமர் பட்டாபிஷேகம் ஆகியன நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவை சார்ந்த பன்னீர்செல்வம், உமா முருகன், செல்வம், ஜனார்த்தனன், பழனிவேல் உட்பட பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.